16ஆம் நம்பர் காளை, ரைட் சைடு சார். கமிஷ்னா தட்டி விடு. அட்டை எண் 16ஆம் நம்பர் காளை, 16ஆம் நம்பர் காளை. One, two, three. Right side, right side, right side, சூப்பராக பிரம்மாண்டமாக. Right side, Vallimalai right side, right side, right side தான், ரைட் சைடு, ரைட் சைடு தான். ஓடிய நேரம்.
ஏழு மலையா, ஏழு மலையா, புள்ள ரைட் சைடு வந்தாயா, கொண்டு வா. அட்டை 186 நம்பர் யாரு? வாணியம்பாடி, ஏழு மலையா.
பறக்குது மாமா, பறக்குது மாமா. ஓடிய நேரம். மாவட்டம் பர்கூர் வட்டம், பர்கூர் அருகாமையில் டிஆர்சி பாகத்தில் காலை. ரைட் சைடு, ரைட் சைடு, பறக்குதுடா. சந்திரா, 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 சந்திரா. One, two, மரபோ. Right side. Left, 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 அபாரம் உதயா. Left, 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 super Udaya. சண்டை, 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 சண்டை. ரெடி, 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 ரெடி. அபாரமா. Right side, right side, right side, right side. Super Udaya. அபாரம் உதயா. அற்புதம் sir. Right side, right side. ஓடிய நேரம். Right side, right side, right side, right side, Chandra, பறக்குறா. மீண்டும் பல பெருமைக்கு சொந்தக்காரன், மீண்டும் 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 பல வீதிகள் பரிசு பெற்றவன். அற்புதமாக ஓடக்கூடிய மாடு, அழகாக ஓடக்கூடிய மாடு. வருங்கால முதலமைச்சர், முதல்வர், முதல்வர். ரைட்டா, சந்திரா, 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 ரைட், அபாரமா பறக்குதா. 6 செகண்ட் 90 பாயிண்ட். Right side, right side, right side, right side, right side. சூப்பரா போறான் சார், பறக்கிறான் சார், அற்புதமாக, அழகாக. ரைட் சார், சந்திரா, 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 பறக்குதா. அபாரமா பறக்குதா.
ரிஷி பேபி, உள்ள லெப்ட்னா, உள்ள லெப்ட். அழகான காளை, அற்புதமான காளை, நேர்மையாக ஓட வேண்டிய காளை, கொண்டு வா. அட்டை எண் 95 நம்பர் யாரு? எட்டு. ரிஷி பேபி, ரிஷி பேபி, ஃபுல்லா லெப்ட், ஃபுல்லா லெப்ட். ஏ கட்டு தலைவா, வேகமா கட்டு, வேகமா கட்டு. அட்டை எண் 95 நம்பர் யாரு? எட்டு.
26 நம்பர் காலை. ஆனா சேர்ந்து போடுங்க, கைய சேர்ந்து போடுங்க. அட்டை 76 நம்பர் காலை, கிட்டம்பட்டி ஹரிச்சந்திரா. ஆஹா, பல வீதிகள், பல தெருவுகள், பல மண்டல், பல நகரங்களில் பரிசு பெற்ற காலை கொண்டு வா. அட்டை 76 நம்பர் காலை, கிட்டம்பட்டி ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா. பல வீதிகளில், பல தெருவுகளில், பல மண்டலில், பல நகரங்களில் பரிசு பெற்ற காலை கிட்டம்பட்டி ஹரிச்சந்திரா. என் அருமை அண்ணா சுரேஷ் டைல்ஸ் மேஸ்திரி அண்ணனுடைய காலை கொண்டு வா. அட்டை 76 நம்பர் காலை, கிட்டம்பட்டி ஹரிச்சந்திரா. ஃபுல்லா ரைட் சைடு வந்துருவோம், ஃபுல்லா ரைட் வரும், கொண்டு வா. கிட்டம்பட்டி ஹரிச்சந்திரா.
அட்டை எண் 76 நம்பர் காலை, கிருஷ்ணகிரி மாவட்டம் எங்களுடைய கிட்டம்பட்டி மிரட்டல் நகரம் எனும் கிட்டம்பட்டி சேர்ந்த காலை ஹரிச்சந்திரா. போடு கைய, பார்மல வக்கல வைக்கல நின்னு போடிய கைய. ரைட் சைடு, ரைட் சைடு, பறக்குதா, பறக்குதா, அபார், அபார், சூப்பரா, அற்புதமா. 6 செகண்ட் 66 பாயிண்ட். 6. பறக்குதா, பறக்குதா, அபார், அபார், சூப்பரா, அற்புதமா. 6 செகண்ட். அபார், சூப்பரா, பறக்குதா. லெஃப்ட், 51 நம்பர், லெஃப்ட், லெஃப்ட், சந்திரா, சந்திரா, பிரம்மாண்டமா கிட்டம்பட்டி மாதமா. 7 செகண்ட் 62 பாயிண்ட், 7 செகண்ட் 62 பாயிண்ட். அடுத்த மாட கொண்டு வா. ரைட் சைடு, சந்திரா, சந்திர, சந்திர, சந்திர. Right side, right side, right side. அபார முடியா, அற்புதமா முடியா, சூப்பரா. ஒரு 6 செகண்ட் 83 பாயிண்ட், 6 செகண்ட் 83 பாயிண்ட். வாழ்த்துக்கள். 8 செகண்ட் 25 பாயிண்ட், 8 செகண்ட் 25 பாயிண்ட். நான் அடுத்த மாடு என்னடா? சாண்டு, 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 சாண்டு. பறக்குதா, ரைட் சைடு, அபாரா, அபாரா, அபாரா. 6 செகண்ட் 32 பாயிண்ட். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்த காலை கொண்டு வா. ஆமா, 185ஆம் நம்பர் காலை, பெத்தத்தாளப்பள்ளி காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு. கிருஷ்ணகிரி மத்திய மாவட்ட பாமகவின் மாவட்ட துணை செயலாளர் அன்பு திருவாளர் சக்திமூர்த்தி உடைய மாடு காடு வெட்டி குரு. தொட்டு பாருடா. காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு, பெத்தத்தாளப்பள்ளி. மீண்டும், மீண்டும் காடு வெட்டி குரு.
காடு வெட்டி குரு ஆறுமுகம், டப்பா கிழிஞ்சு போகும் உசர் என்ன. அட்டை எண் 185 நம்பர் காளை. அப்பா, பெத்தத்தாளப்பள்ளி டான் குரு, காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு. One, two. பெத்தத்தாளப்பள்ளி காடு வெட்டி குரு, பெத்தத்தாளப்பள்ளி காடு வெட்டி குரு. கிருஷ்ணகிரி பாமக பிரமுகர், எங்களுடைய கிருஷ்ணகிரி மத்திய மாவட்ட பாமகவின் மாவட்ட கழக துணை செயலாளர் திருவாளர் சத்தியமூர்த்தி உடைய மாடு, சத்தியமூர்த்தி உடைய மாடு, காடு வெட்டி குரு. வளைவிடு. ஏய், முழுமலையா. ஏய், போடா, வெளியே குட்டியா. டப்பா கிழிஞ்சு போக உனக்கு. லெப்டா, left, left, left. 6 second 68 point. அடுத்த மாட கொண்டு வா சார், வாழ்த்துக்கள். அடுத்த மாட கொண்டு வா. 6 செகண்ட் 53 பாயிண்ட். 6 செகண்ட் 53 பாயிண்ட். மாமா.
47 பாயிண்ட். வாழ்த்துக்கள்.
6 செகண்ட் 81 பாயிண்ட். 6 செகண்ட் 84 பாயிண்ட். வாழ்த்துக்கள் மாமா. அடுத்த மாட கொண்டு வா. 6 செகண்ட் 43 பாயிண்ட். 6 செகண்ட்.